அனைவருக்கும் வணக்கம். தமிழக மக்கள், கடந்த ஒரு சில நாட்களுக்கு முன்பாக நாங்கள் தமிழ்நாடு மக்கள் கட்சியாகிய நாங்கள் அதிமுக கூட்டணியிலிருந்து விலகுவதாக அறிவித்தோம். அதிமுக கூட்டணியில் நாங்கள் இணைந்ததற்கான காரணம், இன்றைய சூழலில் பாசிச பாஜக அரசு மோடி தலைமையிலான மக்கள் விரோத அரசை அம்பலப்படுத்த வேண்டிய தேவை என்பது இந்தியா கூட்டணியில் இருந்து கொண்டு மட்டுமல்ல, இந்தியா கூட்டணிக்கு வெளியில் இருக்கக்கூடிய எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுகவில் இருந்தும் பேச வேண்டும் என்ற ஒரு யுத்தியாக நாங்கள் அதிமுக கூட்டணியில் இணைந்தோம். ஆனால் அதிமுக தலைமையிலான எடப்பாடியின் செயல்பாடு மறைமுக பிஜேபியின் பி டீமாக செயல்படுவதனால் நாங்கள் புறக்க புறக்கணித்து வெளியேறினோம். நடைபெற இருக்கிற நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தலில் மோடி தலைமையிலான இந்த பத்தாண்டு ஆட்சி, அதனால் இந்தியா முழுவதும் இருக்கிற தொழிலாளர்கள், விவசாயிகள், ஜனநாயக சக்திகள் அனைவருக்கும் மிகப்பெரிய எதிரான அரசாக இருந்தது. அப்படிப்பட்ட அரசை மீண்டு வராமல் தடுப்பதற்காக தமிழ்நாடு மக்கள் கட்சி இந்திய கூட்டணியும் இந்தியா கூட்டணியில் அங்கம் வகிக்கக்கூடிய திமுகவையும் ஆதரிக்கிறது. இந்த தேர்தல் என்பது ஏதோ மற்ற தேர்தலை போல இல்லாமல் மோடி மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் ஒரு மதவழிப்பட்ட அரசாக இங்கு அமைய இருக்கிறது. இங்கே ஏற்கனவே இருக்கக்கூடிய மிச்ச சொச்ச ஜனநாயக ஜனநாயகத்தையும் அழித்துவிட்டு அரசியல் சாசனத்தை தூக்கி எறிந்துவிட்டு ஒரு சனாதன அரசை அமைக்க துடிக்கிறார்கள். ஜனநாயகமே இல்லாத ஒரு சமூகமாக இது மாற இருக்கிற அபாயம் இருக்கிறது. ஆகவே தமிழக மக்கள் இதை கருத்தில் கொண்டு இந்தியா கூட்டணியும் திமுக தலைமையிலான கட்சிகளுக்கும் நீங்கள் வாக்களிக்க வேண்டும். வாக்களித்து இந்திய ஜனநாயகத்தை பாதுகாக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.